இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கிராமத்துக்கு கிளம்பிய இரு குடும்பங்களும். ஏன் இவர்கள் ஒரே கிராமத்திற்கு போகின்றனர்? ஆச்சரியமாக இருக்கின்றது. நான் நேற்று குறிப்பிட்டது போல இந்த குலதெய்வ கோயில் அழைப்பானது தெய்வத்தின் ஆட்டம். அது இங்கு சரியாக உள்ளது. தமிழுக்கும் ஜனாமாவுக்கும் உள்ள இணக்கப்பாடு வெளிக்கின்றது. அல்லது தமிழுக்கும் சிபிக்குமான இணக்கப்பாடு அதுவும் வெளிக்கின்றது. அடுத்தது, கணேசனின் கள்ளத்திட்டமாக இருக்கும் அந்த காணியினை அபகரிப்பதற்கு இதுவும் அந்த தெய்வத்தின் ஆட்டமாகத்தான் இருக்க வேண்டும். அதற்கு கணேசனை கருவியாக பாவிக்கின்றது அந்த தெய்வம். கணேசனுக்கு கோள் வந்தது, கிராமத்தாரும் பூசாரியும் வந்தது. இந்நிகழ்வு கணேசனின் குள்ளத்தனமான திட்டமாக இருந்தாலும் அதை ஆட வைப்பதும் அந்த தெய்வந்தான், அம்மன்தான். கிராமத்தின் வாசனையினை நுகரும் தமிழும் ஜனாமாவும். இவ்வாறு இருக்கையில் தமிழுக்குள்ள கேள்வியொன்று, இது எங்கள் தாத்தாவின் ஊர், ஆனால் ஜனாமா சொல்லுகின்றா இங்கேதான் தான் பிறந்து வளர்ந்தது என்று. அப்படியானால் ஜனாமா ஆறு? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review & Analysis இனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கணேசனின் குள்ளத்தனம் எந்த அளவுக்கு ஓடப் போகின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் சிபியின் அப்பா, ஜனாமாவின் மகன், மீனாவின் புருஷன் பிரகாஷ் உடைய இந்த நிலைமைக்கும் கணேசனுக்கும் ஏதும் தொடர்பு இருக்குமோ என்றொரு சந்தேகம் இங்கு உருவாகின்றது. அதாவது பிரகாஷின் விபத்தினை உண்டாக்கியதே கணேசனாக இருக்குமோ என்ற சந்தேகம் இப்போது வருகின்றது. அதே மாதிரியான ஒரு நிகழ்வினை இப்போது ஜனாம்மாவுக்கு நிகழ்த்துவதற்காக கணேசன் ஏற்பாடு செய்திருக்கின்றானோ என்றும் நினைக்கத் தோன்றுகின்றது. இதைவிட தமிழின் அம்மா இடைக்கிடை தனக்கு ஜனாமாவை தெரிந்தவ போன்று ஒரு சில கதைகளை தன்னை அறியாமலே சொல்லியிருப்பதனையும் இந்த பயணத்திலே நினைவு கூர்ந்தாள் Tamil. இன்றைக்கு அம்மாவும் தாத்தாவின் கிராமத்துக்குத்தானே வருகின்றா. அப்போ எங்கள் தாத்தாவுக்கும் எங்களுக்கும் ஜனாமாவுக்கும் என்ன தொடர்பு என்பதனை தமிழின் மூளையின் ஒரு பகுதியில் ஓடத் தொடங்கியது. இவ்வாறு யோசிக்கையில் Tamil இடைக்கடை ஏதோ யோசனையில் இருப்பதை ஜனாமா குறுக்கிட்டு குழப்பினா. எனக்கு விளங்கியது, ஜனாமாவுக்கு எங்கள் தாத்தா அப்பா என்பதுவும் எங்கள் அம்மா ஜனாமாவின் மகளாக இருக்குமோ என்ற சந்தேகம் வந்தது தமிழுக்கு. ஜனாமாவிற்கு துரோகம் செய்து கல்யாணம் பண்ணியது எனது அம்மாவா? அப்போது ஜனாமா எனக்கு பாட்டியா? ஐயோ, ஒரே குழப்பமாக இருக்கின்றதே. அப்போது சிபி சார் எனக்கு மாமாவா? அதுவும் முறை மாமாவா?
என்ன Tamil, இடைக்கிடை எங்கேயோ யோசனையில் போய்கொண்டிருக்கிறாய் என்று ஜனாமா கேட்கையிலே தமிழின் கண்களில் அந்த உறவின் பாசம் வெளிவருவதனை ஜனாமா உணர்ந்தா. என்ன Tamil என்றா ஜனாமா. உங்களுடைய தோளிலே சாய்ந்து கொள்ளவா என்று கேட்டாள் Tamil. இதற்கு ஏன் யோசிக்கின்றாய், ஏன் கேட்கின்றாய், சாய்ந்து கொள்ளு என்று ஜனாமாவை தமிழை தன் தோளிலே சாய்த்து கொண்டார். அது மட்டுமல்லாமல் தமிழின் அம்மாவும் தேனுவும் இசையும் தமிழின் வீட்டு ஆன்டி அங்கு வருகின்றார்கள் என்று தமிழுக்கு ஏற்கனவே தெரியும். தமிழின் மேடம் ஜனாமா தனது தாய் என்று ஏற்கனவே தமிழின் அம்மா ஜன்னலுக்குள்ளாலே பார்த்தவதானே. அப்போ ஜனாமா வருகின்றார் என்று தமிழின் அம்மாவுக்கும் தெரியுந்தானே. தேனுவின் சுற்ற வட்டாரத்தினை இப்போது பார்க்கலாம் தானே. தேனு கொலேஜுக்கு போகின்றாவா என்ற சந்தேகம் இப்போது தோன்றுகின்றது. அது மட்டுமா, தேனுவின் லவர்தான் எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் பரிசுகள் வாங்கி கொடுக்கிறான் என்று அவனே சொல்லுகையில் தேனுவுக்கு விளங்கவில்லையா? தேனுவுக்கு விளங்காது, ஏனென்றால் அவதான் அவனுடைய மயக்கத்தில் இருக்கின்றாவே. தேனுக்கு கடைசி கட்டத்தில் தான் அவனுடைய வசனங்கள் விளங்கும். அது மட்டும் தேனு அவனுடைய மோகத்தில் தான் இருப்பாள். உனக்கு எரிச்சல் என்றும் நான் கொலேஜுக்கு போக வேண்டாம் என்று சொன்னால் நான் வீட்டிலேயே இருக்கிறேன், அல்லது படிப்பினை நிப்பாட்டி விட்டு ஏதாவது கடையிலே வேலை செய்யச் சொல்கின்றாயாக என்று தனது அக்கா என்று கூட ஒரு மதிப்பும் கணிப்பும் இல்லாமல் வாய்கூசாமல் தேனு சொல்லுவது எல்லாம் அவவுக்கு கெதியில் நடக்கும். இதெல்லாம் பார்க்கத்தானே போகின்றோம். இனி என்ன நடக்கும் என்பனவற்றை நான் மேலே ஏற்கனவே சொல்லிவிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review & Analysis இனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review & Analysis இல் சந்திக்கின்றேன். வணக்கம்.